வணக்கம், நான் காயத்ரி, நிறுவனர், நற்பவி வித்யாலயா பள்ளி, நெய்வேலி. இன்று நமது பள்ளியில் கவி கவி மரபு விதைகள் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனோட மரபு சார்ந்த விதைகள் மற்றும் பாரம்பரிய கிழங்குகளின் கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கண்காட்சி நமது பள்ளியில் ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரிப்பீட்டடாக என்னுடைய பள்ளியில் படிக்கிற குழந்தைகளின் பெற்றோர்கள் கிட்ட நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, இன்னைக்கு நாலேஜ் நம்மளை சுற்றி நிறைய இடத்துல கொட்டி கிடக்குது. எப்படி வேணாலும் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். நாளைய வாழ்வியல் அப்படிங்கிறது வந்து தற்சார்பு சார்ந்தது அப்படிங்கிறத நான் அடிக்கடி என்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றது. நாளைய உலக போர் வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாளைய உலக போரே, அடுத்த உலக போரே தண்ணீருக்காக தான் நடக்கும் அப்படிங்கிறதையும் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நாளைக்கு நம்மளுடைய அட்மோஸ்ட் நீட் நாளைய சந்ததியினருக்கு, வருங்கால சந்ததியினருக்கு தண்ணீரும் அவர்களுடைய உணவும் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதற்காக நமது குழந்தைகள் நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா தற்சார்பு வாழ்வியல் முறையை நமது குழந்தைகளுக்கு நாம இன்றைய வழிகாட்டுதலாக அதை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய பெற்றோர்கள், நமது பள்ளியில் படிக்கிற மாணவர்களோட பெற்றோர்களுக்கு நான் அடிக்கடி சொல்றது. நிறைய நம்மளுடைய ஆண்டு விழா மற்றும் எல்லா விழாக்களிலும் நாங்கள் இதை தான் எங்களுடைய தீமா வச்சு இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் திரு பிரபாகரன், கவி மரபு விதைகளை நிறுவனர் திரு பிரபாகரன் அவர்கள் நமது பள்ளியில இந்த நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா எடுத்த உடனே நான் இதுக்கு என்னுடைய கன்சென்ட்டை எஸ் சொன்னதுக்கு காரணம் இதுதான். ஸோ இதன் மூலியமாக இன்றைய இன்றைய சமுதாயத்தினரும் இந்த மரபு விதைகள், இந்த டிஎன்ஏ மாற்றம் செய்யப்பட்ட விதைகள் தான் நமக்கு ஆன்லைன்ல கிடைக்குது, மற்ற எல்லா இடங்களிலும் கிடைக்குது. இதை மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மரபு விதைகளை கொண்டு போகணும், பாதுகாத்து வைத்து அதை அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்க சில பேர் அதை ஊக்கப்படுத்துறது என்ன மாதிரி ஒரு கல்வியாளரோட கடமை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த நமது பள்ளியில இதை நடத்துறதுக்கான ஒரு வழி வழி வகுத்து கொடுக்க முடிந்தது என்னால். இது மூலமாக, இந்த காணொலி மூலமா நான் என்ன மற்றவர்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, பெரியவர்களாகிய நாம மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த இடத்துல நிறைய பெரியவர்கள் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறியவர்களுக்கும் இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுப்பது நம்ம மாதிரி பெரியவர்களோட கடமை. ஏன்னா நாளைக்கு நம்மளை விட இந்த சந்ததியினர், இந்த ஜென்ரேஷனை தாண்டி இனி இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு இதனுடைய அவேர்னஸ் கண்டிப்பா வேணும். மரபு விதைகள் அது கிடைப்பதற்கு அரிய ஒரு விஷயம். அதை நாம இன்னைக்கு மரபு விதைகளை பாதுகாத்து பயிரிட்டு போ போற்றி பாதுகாத்து இருந்தோம்னா நாளைய அவர்களுடைய வாழ்வு எவ்வளோ ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது நான் என் பேரண்ட்ஸ்க்கு அடிக்கடி சொல்றது. உங்களுடைய சொத்து மற்றதெல்லாம் சேர்க்கறதை விட ஒரு அரை ஏக்கர் நிலம், ஒரு ஒரு பத்து சென்ட் நிலம் உங்க குழந்தைக்கு நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா நாளைக்கு அவர்களுக்கு தேவையான தானியங்களை, கலப்படமற்ற ஆர்கானிக்கான தானியம், தனக்கு வீட்டிற்கு தேவையான தானியத்தை தானே விளைவித்து அவர்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவர்களுக்கு தேவையான காய்கறிகள், அவர்களுக்கு தேவையான வாட்டர் சோர்ஸ், அது பின்னாடி ஒரு பெரிய ஸ்ட்ரகிளா இருக்கும். ஒரு நல்ல ப சுத்தமான ஒரு வாட்டர் சோர்ஸோட ஒரு சின்ன இடம் நீங்க உங்க குழந்தைங்க விட்டுட்டு போனா அதை விட ஒரு பெரிய சொத்து இந்த உலகத்துல உங்க குழந்தைங்களுக்கு உங்க கொடுக்க முடியாது அப்படிங்கறத நான் அடிக்கடி எனது பெற்றோர்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன். இந்த காணொலி மூலமா இதை நான் மற்றவர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துலேருந்து குறிஞ்சியூர்லேருந்து வரோம். என் பேர் லாவண்யா. மதுரம் ஃபுட்ஸ்னு சொல்லி நாங்கள் ஒரு வருஷம் ஆச்சு இப்போ ஆரம்பித்து. ரைஸ் ஐட்டங்க இருக்குது, சோப்பு ஐட்டங்கள், செக்கில் ஆறின எண்ணெய், அவல், கருப்பு கவுனி அரிசி, இது எல்லாமே வந்து களைக்கொல்லி மருந்து பூச்சி எதுவுமே இல்லை, ஆர்கானிக்கு தான். நாங்கள் முப்பது ஏக்கர் இருக்குது கொல்லை, எல்லாம் எங்கள் கொல்லையில் விளைஞ்ச பொருள் தான். எங்கள் கொல்லையில் விளைஞ்சது நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம். அது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். பொருள் தரமாக இருக்கும். வெளியில் கேட்கறவங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம். வெளியில் இந்த மதுரை, சென்னை வரைக்கும் நாங்கள் பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்குறாங்க. இந்த ஸ்டால் போகிறது நாங்கள் வந்து இந்த ஸ்டால் வந்து நாங்கள் நிறைய இடத்துல பயன்படுத்திருக்கோம். நிறைய இடத்துல எங்களுக்கு வாய்ப்பு. நம்பர் வந்து nine three six three five nine triple.
ஆ ஆ வணக்கம், என் பேர் பிரபாகரன். நான் வந்து சிறுதொண்டமாதேவியிலேருந்து வந்துட்டு வரேன். நம்ம நாட்டு காய்கறி விதைகள்லாம் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு எண்பது வகையான காய்கறி விதைகள் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு கிழங்கு ஒரு இருபது வகை கிழங்குகள் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, அது உங்கள் நோக்கம் என்னவா இருக்கு?
நம்ம இது எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த இதுலேயே நம்மளுக்கு வருமானமும் இதுலேயே நல்லா இருக்குது. அதனால் இதே பண்ணிகிட்டு இருக்கோம்.
வணக்கம், நான் கூரா அம்மாசியப்பன் ராமசாமி, சேலம் உருக்காலையிலிருந்து வந்திருக்கேன். இது உழவகம், நூறு சதவீதம் நஞ்சில்லா உணவகம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் காசிபாளையம்ங்கிற கிராமத்தில் என்னோட உழவகம் தோட்டம் இருக்கு. இது நூறு சதவீதம் நஞ்சில்லா உணவகம். இங்க கடந்த எட்டு வருஷமா உரம், மருந்து, பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லின்னு நான் எதுவும் பயன்படுத்தாம ஐயா நம்மாழ்வார் காட்டிய இயற்கை வழியில ஒன்னு ஒன்னே ஒன்று பாரம்பரிய நாட்டு ரக காய்கறிகள், பழங்கள், கீரைகள், வாழை பூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு ரகங்களை மட்டும்தான் நாங்கள் வந்து பயிரிடுறோம். அதை வந்து விதைகளை விதைகளாகவும் காயாகவும் எடுத்து மக்களுக்கு கொடுக்குறோம். விதைகளாகவும் விதை பரவலாக்கம் செய்யறதற்கும் விதை பரிமாறுவதற்காகவும் நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கு நாங்கள் நெய்வேலியில கவிமரபு பாரம்பரிய அந்த குழுமம் நடத்தக்கூடிய தோழர் நம்ம பிரபாகர் நடத்தக்கூடிய கவிமரபு மரபு விதைகள் நடத்தக்கூடிய பாரம்பரிய விதைகள் மற்றும் கிழங்கு கண்காட்சிக்கு மூன்றாவது முறையாக வந்திருக்கோம். கடந்த ரெண்டு ஆண்டுகளில் இது மூன்றாவது முறையாக நான் நெய்வேலிக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு முறையும் இது போன்ற நடக்கக்கூடிய விவசாய சந்தைகளில் வந்து பாரம்பரிய திருவிழாக்கள்ல எங்களை மாதிரி பாரம்பரிய விவசாயம் செய்யற ஆட்களும் பாரம்பரிய விவசாயத்துல காட்சிப்படுத்த காட்சிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் பாரம்பரிய விவசாயிகள் நாட்டு ரக ரகங்களை தேடக்கூடிய பார்வையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இணைக்கக்கூடிய பாலங்களாக இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கக்கூடிய இந்த விதை திருவிழாக்கள் இருக்கு. இந்த விதை திருவிழாவில் வந்து என்னன்னா இப்ப மக்கள் வந்து நாட்டு ரகங்களை வந்து அதிகமா தேடுறாங்க. ஆனா அவர்களுக்கு கொடுப்பதற்கு நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியல. நிறைய இடங்கள்ல கேட்கறாங்க, இது வந்து சந்தைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் பரவலாக்கம் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நம்ம வந்து இதை செய்யலாம். இந்த போன் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஐம்பது வகையான பாரம்பரிய காய்கறிகள், பழங்கள், விதைகள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம், விற்பனைக்கு வச்சுக்கிறோம். நோனி பழச்சாறு நம்ம தோட்டத்திலே தயார் பண்றோம். இது தேவைன்னா நான் என்னுடைய கைபேசி எண் எட்நூத்தி அறுபது எண்பத்தி ஒன்னு பத்தொன்பது இருபத்தொன்பது அஞ்சு இந்த எண்ணில் நீங்க கூப்பிட்டு சொன்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எஸ்டி கொரியர் மூலமா நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நஞ்சில்லா உணவு வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவோம். நோயில்லா வாழ்விய அடுத்த தலைமுறையை நோயற்ற தலைமுறையை நாம் உருவாக்குவோம். உழவினை போற்றுவோம், உழவனை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நாங்க தி பனானா பிளஸ் கொடுமுடி ஈரோட்ல இருந்துங்க. நாங்க பாத்தீங்க அப்படின்னா பனானா பிளஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா வந்து வாழை சார்ந்த வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்ஸ். அதுல முக்கியமா வந்து வாழைப்பூல இருந்து ப்ராடக்ட்ஸ் இல்லைங்கிறத கவனிச்சு அதுல இருந்து ஒரு ஃபோர் வேரியன்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அங்க பாத்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து மால்ட்டு, பருப்பு பொடி, தொக்கு, வடகம், அந்த மாதிரி நாலு வேரியன்ட்ஸ். யாருக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குதோ எடுத்துக்கலாங்க. இதுல முக்கியமா வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை ஆரோக்கியம், அது சார்ந்த தொந்தரவுகள் இருந்ததுன்னா இயற்கையா நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரே பொருள் அப்படின்னா இந்த வாழைப்பூ தான். ஸோ இந்த மாதிரி மால்ட் ஃபார்ம்ல எடுத்துக்கலாங்க. இதை வந்து அல்சர் மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறதுக்கும் செவ்வாழை பழம் நம்ம ஆட் பண்றதுனால நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக். ஸோ இது இல்லாம பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், வாழைத்தண்டுல வந்து நம்ம ஊறுகாய் கொண்டு வந்திருக்கோம்.
வாழைப்பழத்துல இருந்து பாத்தீங்கன்னா உலர் வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்டிக்கர்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் அந்த சாக்லேட்ஸ் உங்களுக்கு. இது வந்து கம்ப்ளீட் நேச்சுரலுங்க. எந்த விதமான செயற்கை உரங்களும் நம்ம வந்து தோட்டத்திலிருந்து இது இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறதே நம்மளோட ஃபார்ம்ல இருந்து நம்ம கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ். ஸோ அதை வளர்த்துறதுல இருந்து நம்ம எந்த விதமான பூச்சி மருந்துகளும் உபயோகிக்கிறது இல்லை. பிளஸ் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணும்பொழுதும் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்றது இல்லைங்க. ஸோ தைரியமா எல்லாருமே குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து எடுத்துக்கலாம். மேலும் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா the banana plus dot com அப்படிங்கிற வெப்சைட்ல நீங்க போகலாம், அல்லது nine double four two seven six eight four eight four அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து அம்சா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எஸ்எஸ்ஜி குரூப்லேருந்து ஒரு ஆறு பேர் வந்து ஜூட் அண்ட் காட்டன் பேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜூட் அண்ட் காட்டன் பேக்ஸ்ன்னு சொல்லும் போது உங்களுக்கு கேரி பேக்ஸ் அவாய்ட் பண்ணணுன்ற ரீசனுக்காகவே தான் நாங்கள் முதல்ல ஜூட் எடுத்தோம். சில பேர் வந்து ஜூட்டு எனக்கு அலர்ஜின்றதுனால காட்டனாக இருக்கிற மக்கக்கூடிய தன்மை கொண்டதாக பேக்காக பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே வீடியோவில் பார்த்துருக்கலாம். இது என்னன்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து குழந்தைங்க வந்து கேரி பேக்ஸு, ஃபைல் ஐட்டம்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி துணி பேக்காவோ ஜூட் பேக்காவோ யூஸ் பண்ணால் எல்லாருக்குமே நல்லதுன்றதுக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து nine seven eight nine nine one five seven nine seven. உங்களுக்கு கொரியர் மூலியமாக கூட நாங்கள் அனுப்பிப்போம். வாட்ஸ்அப் மூலியமாக மாடல் அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks.
என் பேர் வந்து மோகன சுந்தரம். காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் வேதான் மூலிகையில் வந்து பல்பொடி வந்து இதில் வந்து நாங்கள் வந்து பதினஞ்சு மூலிகை பண்ணி போட்டிருக்கோம். குளியல் பொடி இருக்குது, சீக்கா பொடி இருக்குது, சத்து மாவு, திருக்கடுகம், திரிபலா, இது மாதிரி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இயற்கை முறையில சேர்ந்ததுனால மக்கள் தொடர்ந்து பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றம் வந்து அடைஞ்சிருக்கு. இது வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து பயணங்கள் செஞ்சு பண்ணி பண்ணி நல்ல ஒரு பயனடைஞ்சு மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புநிலை கொடுக்கறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இது இன்னைக்கு இன்னைக்கு வந்து நெய்வேலியில வந்து இந்த இடத்துல வந்திருக்கோம். மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் வந்திருக்கோம் சார். என்னோட பேர் வந்து கே யு மோகனசுந்தரம். என்னோட மொபைல் நம்பர் வந்து nine triple four three zero one three two four. நன்றி, வாழ்க வளமுடன்.
என்னோட பேர் குலசேகரன். நான் ஆற்காட்டிலேருந்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் நாட்டு மாட்டு சாணத்தில் மதிப்பு கூட்டல் பண்ணிகிட்ருக்கோம். சுத்தமான வெ- வெண்கடுகு, மருதாணி விதை, பச்சை கற்பூரம், குங்குலியம், பால் சாம்பிராணி போட்டு கம் சாம்பிராணி பண்ணுறோம். விபூதி பண்ணுறோம், ஊதுபத்தி பண்ணுறோம், ச பஞ்சகாவியா விளக்கு பண்ணுறோம். எல்லாமே சுத்தமான முறையில் கிடைக்கும். எங்களோட நம்பர் வந்து nine five double zero seven nine eight zero eight nine நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒன்று கேட்டாலும் கொரியர் அனுப்புகிறோம். நல்லா இருந்தால் திரும்பி திரும்பி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். நான் வந்து இந்த தொக்கு ஐட்டம்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். மொடவாட்டுக்கால் தொக்குலேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மொடவாட்டுக்கால் தொக்கு, பிரண்டை, தூதுவளை, ஆவாரம்பூ எல்லா வகையான தொக்கும் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேழ்வரகு, கம்பு, இந்த கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் மிச்சர் ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பாரம்பரிய இட்லி பொடிங்கெல்லாம் தூதுவளை, பிரண்டை, ஆவாரம்பூ எல்லா வகையான இட்லி பொடியும் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்டன்ட் அவலும் பண்ணிகிட்ருக்கோம் சார். வரகு, திணை, சாமை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பிஸ்கெட் ஐட்டமும் இருக்குது. எல்லாமே மில்லட் பிஸ்கெட் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நானே பண்ணிகிட்ருக்கேன் சார்.